அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் மறந்தும் கூட இந்த சில விஷயங்களை செய்யாதீர்கள், வீட்டில் வறுமை ஏற்பட இதுவும் கூட காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அப்படி என்னென்ன விஷயங்கள் நம்ம வீட்டில் செய்யவே கூடாது, குறிப்பாக சமையல் அறையில் நாம் செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். நம்முடைய வீடுகளில் நாம் தெரிந்தோ தெரியாமலோ சில தவறுகளை செய்வோம். ஆனால் அதனால் நம்மளுக்கு நம்ம வீட்டில் வறுமைகள் பிரச்சனைகள் ஏற்பட இந்த விஷயமெல்லாம் கூடவா காரணமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். அப்படிப்பட்ட சில விஷயங்களை தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதலாவதாக நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சமையல் அறை. நான் எப்பொழுதுமே சொல்லியிருக்கேன், நம்மளுடைய சமையல் அறை பூஜை அறையை விட மிகவுமே சுத்தமாக நல்லபடியாக நாம பராமரிக்க வேண்டும். எப்பவுமே சிங்க்ல எச்சில் பாத்திரம் போட்டு வைக்கக்கூடாது. அடுப்படியை சுத்தபத்தமாக வச்சுக்கணும். குப்பை கூடைகள், துடைப்பம், அது மாதிரியான விஷயங்களை நாம் சமையல் அறையில் வைக்கக்கூடாது. அதே மாதிரி இன்னுமுமே ஒரு கூடுதலாக ஒரு விஷயம் சமையல் அறையில் நாம் செய்யவே கூடாத விஷயம், எந்த காரணத்தை கொண்டும் வீட்டில் சமையல் செய்யும் பொழுது அடிப்பிடிக்க கூடவே கூடாது. இது ரொம்ப எல்லா பெண்களும் கவனமாக இருக்கக்கூடிய ஒன்று. எப்பொழுதுமே நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, எதையாவது சூடு பண்றேன் அப்படிங்கிற பேர்ல அடிப்பிடிச்சிரும். பால் நிறைய வீட்டில் செய்யக்கூடியது இந்த பால் அடிப்பிடிப்பது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பாத்திரமும் நம்மளுடைய அது என்னவா வேணாலும் இருக்கும் இருக்கட்டும், அது அடிப்பிடிக்குது அப்படின்னா அது வந்து அன்னபூர்ணியின் கோபத்திற்கு ஆளாக்கி தரித்திரத்தை உண்டு பண்ணி விடுமாம். அப்ப நாம் அடிப்பிடிக்கக்கூடிய எந்த ஒரு பொருளையுமே நம்ம பக்கத்திலேயே இருந்து அதை கவனமா செஞ்சு முடிக்கிற வரைக்கும் நம்ம அந்த இடத்திலேயே இருந்து செய்ய வேண்டும். நிறைய பெண்கள் நம்ம கவனக்குறைவினால விட்டுடுறோம். ஆனா இது நான் அனுபவபூர்வமாகவே உணர்ந்த உண்மை. எங்க வீட்டில் என்னைக்காவது நானுமே ஒரு குழம்பு சூடு பண்றேன் அப்படின்னா, நான் வச்சுட்டு ஒரு டிவி பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படின்னா மறந்துடுவோம். ரெண்டு செகண்ட்ல அப்படியே அடி பிடிச்சிரும். போனோம்னா எங்கள் வீட்டில் அது ஒரு டூ த்ரீ டேஸில் ஏதாவது ஒரு கணவன் மனைவிக்கிடையே சண்டையாக இருக்கலாம், இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து வந்துடுறோம். அந்த மாதிரி நம்ம வீட்டில் எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கணும், தரித்திரம் வறுமைகள் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் அடிப்பிடிக்க விடக்கூடாது. அது நம்ம முன்னோர்களே சொல்லுவாங்க, அடிப்பிடிக்க விடாத குடும்பத்துக்கு நல்லதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால எக்காரணத்தை கொண்டும் சமையல் அறையை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். சமையல் செய்யும் பொழுது மிகவும் கவனமாக செய்ய வேண்டும். அடிப்பிடிக்க விடாமல் நாம வந்து அதை பார்த்துக்கணுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாருமே கவனமா இருந்துக்கோங்க இந்த விஷயத்துல. நிறைய பேர் பால் வந்து பொங்க விட்டுருவாங்க, அடி பிடிக்க விட்டுருவாங்க. குழம்பு வச்சுக்கிட்டே இருப்பாங்க, அடி பிடிச்சிடும். சாதம் நிறைய பேர் குக்கர்ல வைப்பாங்க, அது வந்து அதை ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணாம அது வந்து அடி பிடிக்க அடி பிடிச்சிடும். இப்படி நம்ம குடும்பத்துல அடி பிடிக்குது அப்படின்னாலே உங்க குடும்பத்துல ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது, ஒரு வறுமை ஏற்பட போகுது அப்படிங்கிறத அர்த்தம். அதனால கண்டிப்பா அது எல்லாமே ப்ராப்பரா பார்த்துக்கோங்க. மெ குக்கர்லாம் நீங்க யூஸ் பண்றீங்கன்னா அடி பிடிக்க விடாம அதை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இப்போ பக்கத்திலே இருந்து அதை வந்து நீங்க பார்த்துக்கணும், அடி பிடிக்க விடாம. அதற்கு அடுத்தது போல நம்ம குடும்பத்துல இருப்பவர்கள் தங்களுடைய தலைமுடியை எரித்து கொள்ளக்கூடாது. எப்படிமா நாங்க தலைமுடியை போய் எரிப்போம், நீங்க எப்படி ஒரு விஷயத்த வந்து சொல்றீங்களே, நாங்களே முடி எப்படா வளரும்னுட்டு தான் இருக்கிறோம், நாங்க ஏன் முடியை வந்து எரிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவீங்க. எந்த ஒரு இதுவும் கிடையாதுங்க. நம்ம என்ன பண்ணுவோம், தலை சீவிட்டு அதை கொண்டு போய் குப்பை கூடையில போட்டுடுவோம். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, குப்பைகளை இப்ப வாங்குறதுக்கு ஆள் வருது போட்டுடுறாங்க. ஆனா இந்த குப்பைகளை கொண்டு போய் எரிக்கும் பொழுது நல்ல நம்மளே ஒரு பக்கமா போட்டு நாம எரிக்கிறோம்னா கூட அந்த முடியை வந்து நாம எரிச்சு அந்த புகையை வந்து நம்ம சுவாசிச்சிட்டோம் அப்படின்னாலே அது வந்து நம்மளுக்கு வந்து தரித்திரம் பிடிக்க ஆரம்பித்து விடுமாம். அப்ப எக்காரணத்தை கொண்டும் நீங்க தலை சீவி உதிர்ந்த முடிகளை வந்து எரித்து கொள்ளக்கூடாது. அதை நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நம்முடைய முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, முடிகளை எரிக்க கூடாது, முடிய வந்து கீழே போடக்கூடாது, அது கோழி கால்ல எல்லாம் சுத்தும், சிக்கு விழுகும், அப்ப நம்ம வாழ்க்கையும் சிக்கல்களாக மாறும் அப்படின்னு சொன்னாங்க. இது எல்லாமே நம்ம மூட நம்பிக்கை அப்படின்ற பேர்ல எல்லாத்தையுமே ஒதுக்கி வச்சுட்டோம். ஆனா கண்டிப்பா அது கூடவே கூடாது. நம்முடைய முடிகளை குப்பைகளோடு சேர்த்து நாம எரித்து விடுகிறோம். அப்படி எரித்து கொள்ளக்கூடாது. அதை நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. தலைமுடி நீங்க சீவினதுக்கு அப்புறம் சீப்ல வந்து இருக்குது அப்படின்னா அந்த முடியை ப்ராப்பரா ஒரு கவர்ல போட்டு வச்சு அதற்கு வந்து தனியா மக்கும் குப்பை மக்காத குப்பைகளோடு நாம வந்து அதை வந்து சேர்த்து நம்ம செய்ய வேண்டும். அதை நல்லா ப்ராப்பரா பண்ணிக்கோங்க. அடுத்தது வீட்டில் எந்நேரமும் சண்டை சச்சரவுகள், கெட்ட வார்த்தைகள் பிரயோ பிரயோகிப்பது, இது மாதிரியான விஷயங்களை நாம தவிர்க்க வேண்டும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, எப்பொழுதுமே நம்ம வீட்டில் சண்டை சச்சரவுகள் இருந்து கொண்டே இருக்குது அப்படின்னா ஒரு தடவை நீங்க உங்களுடைய குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வருவது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். அம்மா நல்லாதாம்மா இருந்தோம், இப்ப கொஞ்ச காலமா என்னன்னே தெரியல, இந்த ஒரு ரெண்டு மூணு வாரமாவே ஒரே சண்டையா இருக்குது, தொட்டா குத்தம் நின்னா குத்தம், ஒன்னு அவர் சண்டை போட்டுறாரு, இல்ல நான் சண்டை போடுறேன், இல்ல வேற யார் மூலியமாவது நாங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறோம், இது மாதிரி எப்ப பார்த்தாலும் எங்க குடும்பத்துல பிரச்சனையாவே இருக்குது, நாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அவ்வளவு மோசமா பேசிக்கிறோம் அப்படின்ற மாதிரி ப்ராப்ளம்ஸ் உங்களுக்கு இருக்குது அப்படின்னாலே கண்டிப்பா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுடைய குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வருவது அப்படிங்கிறது சிறப்பான பலன்களை கொடுக்கும். முடிந்த வரைக்கும் அதை வந்து வீட்டுல கெட்ட வார்த்தைகள் பேசி சண்டை போடாம ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசி அந்த சண்டையை சமாதானமாக நீங்க செய்து முயற்சிப்பதுதான் குடும்பத்திற்கு நல்லது. இந்த அடிக்கடி சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள், வார்த்தைகளை உபயோகிப்பது மாதிரியான விஷயங்கள் நடக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா நம்ம வீட்டுல தரித்திரம் வந்து ஏற்பட்டு விடும். கணவன் மனைவிகளுக்கிடையே பிரிவை வந்து உண்டு பண்ணும். இது மாதிரி நம்மை அறியாமல் நாம் செய்யும் இந்த சில தவறுகளால் குடும்பத்துல பல பிரச்சனைகள் உண்டாகக்கூடிய சூழ்நிலை வந்து உருவாயிருது. நம்ம வீட்டுல சுபிட்சம் அப்படிங்கிறதே தங்க மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க இந்த விஷயமெல்லாம் உங்க வீட்டுல நடக்குதா அப்படிங்கிறத ஒரு முறை நீங்க ரிவைண்ட் பண்ணி பாருங்க. உங்களுக்கே அது நல்லா புரியும். எப்ப இருந்து உங்க வீட்டுல சண்டை சச்சரவுகள் இருந்ததோ அப்போ உங்க வீட்டுல நிம்மதி அப்படிங்கிறது போயிரும். அதே மாதிரி அந்த வீட்டுல தொடர்ந்து சண்டை சச்சரவுகள்னு வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு இது சரி பண்ணணும், என் வீட்டுல அந்த பிரச்சனை இருக்குதுமா, நான் இதுக்கு என்ன செய்யட்டும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டு பேரும் ஒரு முடிவுக்கு வந்து உங்க குலதெய்வம் கோயிலுக்கு ஒரு தடவை போய் நீங்க வழிபாடை செஞ்சுட்டு வாங்க. படிப்படியாக உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையும் கணவன் மனைவிகளுக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் வந்து குறையும். இது மாதிரி நம்மை நம் அறியாமல் செய்யக்கூடிய தவறுகளால் நம்ம குடும்பத்துல பல பிரச்சனைகள் உண்டாவதற்கு காரணமாகவும் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டுல நம்மளுடைய பிரச்சனைகள்ல மூணாவதா ஒரு ஆளை நம்ம இன்க்ளூட் பண்ணி அவங்க மூலியமா அந்த பிரச்சனை பெருசாகி நம்ம வாழ்க்கை வந்து திசை திரும்புவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அது மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்காம கணவன் மனைவிக்குள்ளான சண்டையை அப்பொழுதே நீங்க முடித்து கொள்வதுதான் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமும் கூட. இந்த மாதிரி நம்மை அறியாமல் வீட்டுல செய்யக்கூடிய சில விஷயங்களால நம்ம வீட்டுல வறுமை ஏற்படுவதற்கு இதுவும் கூட ஒரு காரணமாக இருக்கலாம். தயவு செய்து இந்த விஷயங்கள்லாம் உங்க வாழ்க்கையில நடக்குதா அப்படிங்கிறத கொஞ்சம் ரிவைண்ட் பண்ணி பாருங்க. இருந்தால் தயவு செய்து அதை வந்து சரி செய்து கொள்ளுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.